Hello everyone, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த வாரத்துக்கான ஷெடியூலில், சரிங்களா, ஷெடியூல் ஒன்னில் நம்ம என்னென்ன கிளாஸஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், இன்னும் நம்மளுக்கு என்னென்ன பெண்டிங் இருக்குது, ஸோ அதை வந்து நம்ம எப்படி முடிக்க போகிறோம், அண்ட் அதுக்கப்புறம் இந்த வாரத்துக்கான வீக்லி டெஸ்ட்டு, ஓகேவா? ஸோ அந்த வீக்லி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து எப்போ இருக்கும், எப்படி இருக்கும், அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம சர்ப்ரைஸ் டெஸ்ட் வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம அடுத்து வந்து எப்படி வந்து பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான். ஸோ இதில் இதை வந்து எல்லாரும் வந்து தெளிவாக வந்து பாருங்கள், சரியா? ஸோ எல்லாரும் வந்து நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இதை கட்டாயமாக வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, சரிங்களா, நம்மளோட ஷெடியூலை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இதை வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அண்ட் அதை வந்து நான் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன்ப்பா. ஸோ இன்னைக்கு டேட் என்ன, இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது இன்னைக்கு வந்து செப்டம்பர் ஃபைவ், சரிங்களா? அதாவது ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை. கம்மிங் சண்டே வரைக்கும், அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நம்மளோட இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், இந்த வீடியோவோட எண்ட்லையும் வந்து வைக்கிறேன், ஓகேவா? மேலே ஐ பட்டன்லையும் கூட வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு நம்ம எப்படி எப்படிலாம் வந்து கொண்டு போக போகிறோம், அடுத்து வந்து ஒரு அடுத்த group 4 கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து டு பன்னெண்டு மாதம் வந்து நம்ம எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு விருப்பமுள்ள மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் நம்மளோட பேட்ச். இதை புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன், ஏழாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு சேரணும்னு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா நம்ம ஏழாம் தேதியே ஃபர்ஸ்ட் ஷெடியூல் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். எட்டாம் தேதியிலேருந்து நம்ம செகண்ட் ஷெடியூல் வந்து போயிடுவாங்க இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஸ்டே ஒரு ஷெடியூல் வந்து நமக்கு பெண்டிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து படித்து கவர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப லேட்டாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம். நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட்டோட ஜாயின் பண்ணிடுவீங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ அதனால் ஏழாம் தேதியோட நம்ம பேட்சை வந்து க்ளோஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம group 2 முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பேட்ச் போடுறதுனா அப்படிங்கிறதுனா போடுவோம். ஸோ அதனால் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஸோ அவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவாப்பா? ஸோ ஆல்ரெடி நீங்கள் பே பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறீங்க, ரிப்ளை இன்னும் வரலைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிப்ளை வந்துடும், ஓகேவா? சரி, ஓகேப்பா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். ஸோ இந்த வாரம் ஷெடியூல் ஒன்றில் நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இலக்கணம்ல நம்ம அகர வரிசையை வந்து பார்த்தாச்சு, ஓகேவா? ஸோ நம்ம இயல் ஒன் டூ த்ரீ வந்து இன்னும் பார்க்கல. நம்ம ஓல்டு வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம் சேனலில். ஸோ அதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சில பேர் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து நம்ம நியூவாக வந்து வீடியோ வந்து போடலை, ஓகேவா? ஸோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வீடியோ நம்மள்ட்ட ரெடியாக இருக்குது, நாளைக்கு வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் நம்ம பார்த்தாச்சு, நாலடியார் பார்த்தாச்சு, ஓகேவாப்பா? ஸோ மேக்ஸுக்கு நான் லாஸ்ட்டாக வரேன். ஜிஎஸ் ஜிஎஸ் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு நம்ம வந்து பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ தமிழ் மீடியத்துக்கான நான் வீடியோ கிளாஸஸ் வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ இங்கிலீஷ் மீடியமுக்கு நாளைக்கு வந்து வீடியோஸ் வந்து வந்துடும். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன ரீசன் என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் கிளாஸஸ் கொடுத்தாச்சு. இங்கிலீஷ் மீடியமில் உங்களுக்கு மூணு கிளாஸஸ் வந்து வந்துருச்சு. ஓகேவா? ஸோ லாஸ்ட் ஃபைனல் பார்ட் மட்டும் கொஞ்சம் வெயிட்டிங், அதை மட்டும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்புறம் ஸ்பெ ஸ்பெஷல் டாப்பிக்கில் நம்ம லோக்பால் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாக்ஸ் டாப்பிக்கில் நாலு வீடியோவுமே வந்து நம்ம ரெடியாக தான் இருக்குது. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இருக்குது. நான் அதையும் வந்து நம்மளோட டெலகிராம் சேனலில் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறேன். ஓகேவா? ஸோ ஷேர் பண்ணி விட்றேன். ஸோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஒரு பாதிக்கு மேலே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவாப்பா? நம்மளுக்கு வந்து இந்த இயல் வீடியோஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மற்ற எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீடியோஸ் வந்து ரெடியாக தான் இருக்குது. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த டைம் அண்ட் ஒர்க்கில் நம்மளுக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மாடல் கிட்ட இருக்குப்பா. சரிங்களா? ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மாடல் கிட்ட வரும். ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் மாடல் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இன்னும் ஒரு பத்து மாடல் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ இவ்வளோ பெண்டிங் இருக்குது சார், இதெல்லாம் வந்து நம்ம எப்போ முடிக்கிறது? இந்த ஒன்று ரெண்டு விஷயங்கள் பெண்டிங் இருக்குது. ஒரு seventy five to seventy five percentage வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஷெடியூலில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இன்னும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பேலன்ஸ் இருக்குது. அது எதனால இருக்குது, எப்படி வந்து நம்ம சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டுப்பா நம்மளுக்கு வந்து இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஒன் வீக் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஓகேவா? ஸோ அதில் வந்து நிறைய நம்மளுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புதுசாக புதுசு புதுசாக புதுசு புதுசாக ஜாயின் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம அந்த ப்ராசஸ் கொடுக்குறது, பேட்ச் டீட்டெயில்ஸ் கொடுக்குறது. ஸோ அது போக ஃபஸ்ட்டே வீடியோ பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ண நீங்கள் எல்லாருமே தெளிவாக வந்து உள்ளே ஜாயின் பண்ணி வந்துட்டீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் லேட்டாக வந்த எல்லாருமே நம்ம வீடியோவில் என்னென்னலாம் சொன்னோமோ ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து டவுட்டாக வந்து கேட்க ஆரம்பித்தாங்க வாட்ஸ்அப்பில் வந்து. ஸோ அவங்க வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து தெளிவாக பார்க்கல. ஜஸ்ட் வந்து பேட்ச் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உள்ளே ஜாயின் பண்ணிட்டு தான் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படிங்கிறபோது அதுலேயும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒர்க் வந்து போச்சு. ஸோ அது அதுக்கப்புறம் இங்கிலீஷ் மீடியமுக்கு நம்ம தனியாக வந்து ஒரு மேம் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணோம். ஸோ அவங்களும் வந்து வீடியோஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தாங்க. ஸோ அதில் என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட லேப்டாப் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க வந்து இருக்காங்க. சரிங்களா? சின்ன பசங்க. ஸோ அவங்க வந்து நைட்டில் தான் வந்து வீடியோஸ் வந்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுவாங்க. இப்போ இன்றைக்கி நைட்டு உட்காடுறாங்க, ஒரு பதினோரு மணிக்கு மேலே உட்காடுறாங்க, வீட்டில் எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு உட்காடுறாங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அவங்க அதுக்கப்புறம் நாங்கள் மார்னிங் தான் அதை வந்து பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து ப்ராசஸ் வந்து போகும். ஸோ இப்படி போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து எங்களுக்கு வந்து அந்த சரியான அவுட்புட் அப்படிங்கிறது வந்து வரல. சரிங்களா? கொஞ்சம் வாய்ஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து ஆடியோ சரியில்லை. கடைசியில் என்னன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு லேப்பில் வந்து ப்ராப்ளம் அப்படிங்கிறது தெரிஞ்சுச்சு. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் வீடியோஸ் பார்த்துருந்தா கூட தெரியும் உங்களுக்கு, ஃபோனில் தான் வந்து அந்த வீடியோ வந்து எடுத்து வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? எக்ஸ்பிளைன் பண்ணி. ஸோ அதனால தான் வந்து நம்மளால் கொஞ்சம் டிலே வந்து ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இல்லைன்னா வந்து நம்ம ஒரு டூ டேஸ் முன்னாடியே வந்து இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருப்போம்.
இந்த வேலைகள் ஒரு சில விஷயங்கள்லாம் செட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஒரு சில சிஸ்டம்லாம் வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது இருந்ததுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு டிலே. ஓகேவா? ஸோ ரொம்ப டிலே இல்லை, நம்ம மேக்ஸிமம் வந்து எல்லா கிளாஸஸும் வந்து கொடுத்தாச்சு. தமிழுக்குமே வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, சரிங்களா? இதே சேம் சிலபஸ்க்கு நம்ம நடத்தின வீடியோஸ் வந்து தமிழில் நம்ம சேனலில் இருக்குது எல்லாத்துக்குமே. ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம புதுசாக கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அது மட்டும் தான் வந்து கொடுக்க முடியல. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து அடுத்த ஒரு டூ டேஸ், ஓகேவா? ஸோ நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ள உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கொடுத்து முடிச்சிரும். ஓகேவா? ஸோ மேக்ஸ்லேயுமே வந்து இந்த ஃபிஃப்டீன் மாடலை வந்து அடுத்து வந்து தரோ பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபிஃப்டீன் மாடலையும் வந்து தரோ பண்ணிட்டு பேலன்ஸையும் வந்து நடத்த போகிறோம். ஸோ அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இந்த வீக் வந்து டெஸ்ட் வந்து வைக்க போகிறது கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த வீக் இந்த ஷெடியூல் ஒன்றுக்கான இந்த வீக்லி டெஸ்ட்டை நம்ம இந்த வாரம் வைக்கல. ஓகேவா? இந்த வாரம் வைக்காம இந்த ஷெடியூல் ஒன், அடுத்த வாரம் ஷெடியூல் டூ, இது ரெண்டையும் சேர்த்து அடுத்த வாரம் நம்ம வந்து வைக்க போகிறோம். சரிங்களா? உங்களோட ஃபர்ஸ்ட் வீக்லி டெஸ்ட் எப்படி இருக்கும்னா, ஷெடியூல் ஒன் ஷெடியூல் டூ ரெண்டுமே சேர்த்து வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்காக வந்து இந்த லெசன்லாம் வந்து எப்படி சார் நாங்கள் அதையும் வந்து எழுதுறது அப்படின்னு வந்து நீங்கள் யோசிக்க வேணாம். ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தரேன். சரிங்களா? ஸோ ஒன்றும் இல்லைன்னா இன்னொரு சைடு வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட் வந்து பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த நம்ம நீங்கள் படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறேன். ஓகேவா? சர்ப்ரைஸ் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேவா? இப்போ சிக்ஸ்த்து தமிழ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இயல் ஒன் டூ த்ரீ இது மூணு இயலும் மூணுல இயலும் சேர்த்து ஒரு நாள் நைட்டு வந்து நம்ம டெஸ்ட் வச்சு ஒரு லைவ்ல வந்து வரேன். ஓகேவா? ஒரு லைவ்ல வந்து நம்ம வந்து டெஸ்ட் வச்சிருவோம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இலக்கணம் யூனிட் செவன் அது ஒரு டாபிக். அப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து ஒரு டெஸ்ட், ஒரு குட்டி டெஸ்ட், ஒரு பத்து சம் இருபது சம் எடுத்து ஒரு டெஸ்ட்டு. அப்புறம் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்புங்கிற பாடத்துக்கு ஒரு முப்பது கொஸ்டினில் டெஸ்ட்டு, எக்கனாமிக்ஸில் ஒரு முப்பது கொஸ்டின் டெஸ்ட்டு, இந்த மாதிரி நான் உங்களுக்கு தனித்தனியாக வந்து வச்சு கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட் வைக்காததுக்கு நான் உங்களுக்கு அந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட் டெஸ்ட்டாக வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை நாளைக்கு நாளை கழிச்சு முடிக்க போகிறோம்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதில் என்னென்ன நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்தில் இயலில் வந்து ஒன் டூ த்ரீ, ஓகேவா? இந்த மூணு இயலும் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அப்புறம் ஓர் எழுத்து ஒரு மொழி அந்த வீடியோ வந்து கொடுத்துருவோம். டைம் அண்ட் ஒர்க்கில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு இருபத்தஞ்சு மாடல் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம பதினஞ்சு மாடலை நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு தரவு பண்ணிடுவேன். ஓகேவா? நாளைக்கு ரெண்டு வீடியோ வரும். சரிங்களா? நிறையா பேர் வந்து மேக்ஸில் டவுட் கேட்டிருக்கீங்க, சார் எனக்கு அந்த அடிச்சு கொடுக்குறதெல்லாம் வரல சார், எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து புரியலன்னு கேட்டிருக்கீங்க. நான் பேசிக்கான ஒரு வீடியோவும் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இதை ஒரு ரிவிஷன் வந்து பார்த்துருவோம். நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேவா? நாளைக்கு வந்து இந்த ஃபிஃப்டீன் மாடலை ஏற்கனவே நடத்தினதை திரும்ப வந்து நான் ஒரு ரிவிஷனாக உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நான் வச்சு நடத்துனேன். இப்பயுமே வந்து உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, எதுவும் டவுட் இருக்குது அதில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு நான் நடத்தும் போது நான் அதை வந்து கவர் பண்ணி நடத்துவேன். ஓகேவா? உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இந்த சப்ஜெக்டை பற்றி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் இந்த நான் இந்த ஷெடியூலில் உள்ள சப்ஜெக்டை பற்றி இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க தயவு செஞ்சு. ஓகேவா? அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு அதை வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய அரசியலமைப்பு எக்கனாமிக்ஸ் வந்து தமிழ் மீடியம் கிளாஸஸ் முடிச்சாச்சு. இங்கிலீஷ் மீடியம் கிளாஸஸ் இந்த ரெண்டு நாளில் மேம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேவா? சாட்டர்டே சண்டேல வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் லோக்பால் ஆல்ரெடி நம்ம வந்து கொடுத்தாச்சு. பாக்ஸ் டாப்பிக்கும் ஆல்ரெடி வீடியோ வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ ரொம்ப கம்மியான இதுதான் நம்மளுக்கு இந்த ரெண்டு நாளில் முடிக்க வேண்டியது இருக்குது. நீங்களும் கொஞ்சம் டைம் எடுத்து, ஸோ ஒரு சில பேர் வந்து இப்போ தான் இடையில இடையில ஜாயின் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ அதுக்காகவும் தான் வந்து நம்ம டெஸ்ட்டை வந்து தள்ளி வைக்கிறோம். ஸோ ஓகே, நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த டெஸ்ட்டு ஏன் நெக்ஸ்ட் வீக் வைக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னா, பாதி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு போன வாரம் ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் பாதி ஸ்டூடெண்ட் வந்து மண்டே ஜாயின் பண்ணுறது, டியூஸ்டே, வெனஸ்டே, இந்த மாதிரி தள்ளி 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 ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கே ஒரு சில புரிதல் இல்லாமல் இருக்குது, ஃப்ரெஷராக இருக்காங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களால இது ஒரு சில பேர்னால இதை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் அவங்கள ஃபஸ்ட்டே வந்து பயமுறுத்தாமல், ஸோ நீங்கள் இந்த ஒரு ரெண்டு நாள் டைம் வந்து எடுத்துக்கோங்க. சண்டே நைட்டு தான் வந்து நம்ம அடுத்த ஷெடியூலுக்கு வந்து போவோம், ஷெடியூல் டூக்கு வந்து போவோம். ஸோ நாளைக்கு சாட்டர்டே சண்டேவை நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை எல்லாத்தையும் வந்து திரும்ப ஒருக்க ரிவைஸ் வந்து பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆவீங்க. சரிங்களா? ஸோ அதை வந்து அது ஒரு காரணம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ரோல் நம்பர் வந்து கொடுக்கணும். சரிங்களா? டெஸ்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ரோல் நம்பர் வந்து கொடுக்கணும். நம்ம ரோல் நம்பர் கொடுத்தாதான் ஸோ அதை வச்சு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதுவாங்க. ஸோ நம்ம ரேங்க் லிஸ்ட் போடணும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ரோல் நம்பர் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நம்ம பேட்சை க்ளோஸ் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து நம்ம கூகுள் ஃபார்ம் கொடுத்து வாங்கினாதான் நம்மளால் ரோல் நம்பர் வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு கம்மிங் சண்டே வரைக்கும் நம்மளுக்கு பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு டைம் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கிறதுனால. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால் இப்போ டெஸ்ட் வச்சோம் அப்படின்னா நம்மளால் ரோல் நம்பரும் சரியாக ப்ரொவைட் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதுவுமே வந்து ஒரு ட்ராபேக்காக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம பிளான் பண்ணி இதை நெக்ஸ்ட் வீக்காக வந்து மூவ் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ அதனால் இதை பற்றி யாரும் வந்து வருத்தப்பட வேணாம். உங்களுக்கு எல்லா டாப்பிக்லேயுமே வந்து டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? திங்கக்கிழமையிலேருந்து நெக்ஸ்ட் மண்டே டு தேர்ஸ்டேக்குள்ளே இந்த டாபிக் எல்லாத்தையுமே வந்து நான் செப்பரேட் செப்பரேட்டாக உங்களுக்கு டெஸ்ட் வந்து கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ முடிஞ்சால் நான் சண்டேவும் கொடுக்குறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சாட்டர்டே சண்டே நான் நாளைக்கு கூட கொடுக்குறேன். நாளைக்கு நாளை கழிச்சு கூட நம்ம ஏதாவது ஒரு டெஸ்ட்டு கூட வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நாளைக்கு வந்து ஒரு லைவ்ல வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓஎம்ஆர் ஷீட் வந்து நம்மளோட குரூப்பில் வந்து போட்டிருந்தோம். சரிங்களா? அதை எல்லாருமே வந்து பிடிஎஃப் அதை வந்து டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு காப்பி ஒரு பிரிண்ட் அவுட் போடுங்க. ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுட்டு அதை வந்து ஜெராக்ஸ் போட்டுக்கோங்க. அதை கூட ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் ஃப்ரண்ட் சைடு போடணுமா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் போடணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். சரிங்களா? உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் ஃப்ரண்ட் சைடு கூட போடலாம், இல்லை ரெண்டு சைடும் கூட போடலாம். சரிங்களா? அது உங்களுடைய விருப்பம். ஆனால் வந்து டபுள் சைடு போட முடிஞ்சால் கூட போ, உங்களுக்கு எது காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக வருதோ அதை பண்ணுங்க. ஓகேவா? நீங்கள் இதை தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், நாங்கள் கொடுக்குற ஓஎம்ஆர் வச்சு தான் நீங்கள் அட்டன் பண்ணணும், அப்போ தான் நீங்கள் டெஸ்ட் வந்து எல்ஜி அப்படிலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் உங்கள்கிட்ட ஏற்கனவே ப்ரீவியஸாக வீட்டில் ஓஎம்ஆர் இருக்குது, வேறு அகாடமி ஓஎம்ஆர் இருக்குன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதை நாங்கள் எதுவும் சொல்ல போகிறதும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் படித்தா போதும், நீங்கள் கரெக்டாக டெஸ்ட் எழுதுனா போதும், நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணால் போதும்.
சரிங்களா? அதுக்கு தான் வந்து இவ்வளோ தூரமே தவிர நம்ம கொடுக்குறதான் செய்யணும் அப்படிலாம் வந்து இங்கே ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? உங்கள்ட்ட ஏற்கனவே இருக்குன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு தப்பும் வந்து கிடையாதுப்பா. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருந்தது. ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து சொல்லியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து இதே மாதிரி டிலே ஆகாது. இவ்வளோ தூரம் உங்களுக்கு தேர்ஸ்டே ஃப்ரைடே வரைக்குமே கிளாஸ் வராது, அதிகபட்சம் வெனஸ்டே. சரிங்களா? நம்ம சண்டே நைட் ஆரம்பிக்கிறோமா, மண்டே டியூஸ்டே வெனஸ்டே இந்த மூணு நாளைக்குள்ள உங்களுக்கான கிளாஸஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்து முடிச்சிரும். சரிங்களா? ஒரு தேர்ஸ்டே வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம வந்து ஒரு லைவோ என்னமோ வச்சு வச்சுட்டு one or two classes pending இருந்தாலும் அதை தேர்ஸ்டே உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு ஃப்ரைடே உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக இருக்கும். சாட்டர்டே தான் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் வரும். நம்ம அப்படி தான் வந்து பிளானிங் வந்து பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த வாரம் ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஒரு சில ப்ராசஸ்னால கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. எங்கள் மேலே தான் தப்பு, சாரி ஃபார் that. யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ கண்டிப்பாக அதுக்கு நான் என்ன பண்ணி கொடுக்கணுமோ அதுக்கான இது என்ன நான் செய்யணுமோ அதை வந்து நான் உங்களுக்கு செஞ்சிடுறேன். ஓகேவா? ஸோ அதுக்கு பேரலாக வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து நான் உங்களுக்கு டெஸ்ட் வந்து கொடுத்துட்றேன். சரியாப்பா? ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது, உங்களுக்கு வேறு எதுவும் கொஷின்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்குனாலும் இந்த வீடியோ கீழே வந்து தெரியப்படுத்துங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சாட்டர்டே சண்டேல நான் இன்னும் ஒரு சில கிளாஸஸும் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன்ப்பா. ஏன்னா கொஞ்சம் பேசிக்கான விஷயங்கள் வந்து இன்னும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரில. என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் குரூப் ஃபோர்க்கே ஃப்ரெஷர் சார், எனக்கு எப்படி ஆரம்பிக்கணும் என்ன ஏதுன்னு எதுவுமே தெரில சார் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் ஒரு சில வீடியோஸ் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு இந்த டூ டேஸில் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஜிஎஸ்னா என்ன, ஜிஎஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், தமிழ் எப்படி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து நான் கொடுக்குறேன். புக்ஸ் வந்து என்னென்ன வாங்கணும், சரிங்களா? அதை பற்றியும் நிறைய பேர் கேட்குறீங்க. புக் என்ன புக் சார் வாங்கணும், எப்படி நோட்ஸ் எடுத்து படிக்கணும், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறீங்க. இப்படி உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே என்னென்ன கமெண்ட் வருதோ நான் அந்த எல்லா டாப்பிக்கும் பற்றி நான் வந்து உங்களுக்கான வீடியோ வந்து தெளிவாக வந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோஸ் கீழே உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுக்கு என்னென்ன டாபிக் தேவை அப்படி எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நான் உங்களுக்கு அடுத்த ரெண்டு நாளில் உங்களோட டவுட்ஸ் எல்லாத்துக்குமான வீடியோஸ் வந்து நான் ரெடி பண்ணி வந்து கொடுக்குறேன். சரியாப்பா? சரி, ஓகே. ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இந்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக தான்ப்பா இந்த ஒரு வீடியோவில் வந்து வந்தோம். நாளைக்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ மேக்ஸிமம் நம்ம முடிச்சிட்டோம். யாருமே வந்து ஹோப்பை வந்து விடாதீங்க. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் வந்து நம்மளுக்கு ஒன்று ரெண்டு கிளாஸஸ் தான் வந்து நம்ம முடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ நீங்களும் வந்து எவ்வளோ தூரம் படிச்சிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ தூரம் நீங்கள் முடிக்க வேண்டியது இருக்குங்கிறதையும் கீழே எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பார்த்தும் வந்து தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்கிறத. நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறதையும் கீழே சொல்லுங்கள். இந்த ஷெடியூல் எப்படி இருந்துச்சு, இந்த வாரம் வந்து உங்களுக்கு எப்படி போச்சு, இந்த வாரத்தில் வந்து உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சா, ஒரு வாரத்தில் நம்ம இவ்வளோ டாபிக்ஸ் வந்து பார்க்குறது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கா, இல்லை உங்களுக்கு வேறு எதுவும் சேஞ்சஸ் வேணுமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. சரிங்களா? நம்ம ஏன் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொன்னால் தான் நம்ம அதை வச்சு அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ண முடியும். சரிங்களா? உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ங்கிற இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, மேக்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது, அடிக்கிறது சரியாக தெரியல, பேசிக் தெரியா தெரியல, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் வேறு வீடியோவில் கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அதை வச்சு தான் வந்து எனக்கு தெரியும். நான் கமெண்ட் தான் வந்து மேஜராக பார்ப்பேன். ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரம் வந்து நாங்களும் பண்ணு ரிப்ளை பண்ணுவோம், ஸ்டாஃபும் பண்ணுவாங்க. அதனால் வந்து அதில் வந்து அவ்வளோ கனெக்டிவ் இருக்காது. உங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்கள் மேக்ஸிமம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் கமெண்ட் வந்து நான் ரெகுலராக செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த இப்போ இந்த வீடியோ அப்லோட் ஆகுது அப்படின்னா அடுத்த ஒரு டூ த்ரீ ஹவர்ஸுக்கு வந்து நான் கமெண்ட் என்ன வருது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். திரும்ப காலையில் பார்ப்போம். ரெகுலராக நானோ இல்லை மணி சாரோ யாரோ ஒரு ஆள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து உங்களுடைய குறைகளை, உங்களுடைய தேவைகளை, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அதை கொடுக்க தான் நாங்கள் இருக்கோம். அன்றைக்கி சொன்னது தான் இன்றைக்கி நாங்கள் சொல்கிறோம். உங்களை படிக்க வைக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். சரிங்களா? படிக்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? அது மட்டும்தான் விஷயம். சரிங்களா? tnpsc kingdom என்றைக்குமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிற்கும். இன்றைக்கி ஆசிரியர் வாழ்த்துக்கள், அதை வந்து நான் ரொம்ப மறந்துட்டேன், வெரி வெரி சாரிப்பா. இன்னைக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்த எல்லா மாணவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். சரிங்களா? tnpsc kingdom சார்பாக எங்களுடைய நன்றிகள். நீங்கள் போட்ட ஒரு வாழ்க்கை தான் அது, நீங்கள் போட்ட நீங்கள் கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் அது. சரிங்களா? உங்களால தான் வந்து நாங்கள் இன்னைக்கு இந்த ஒரு லெவலில் வந்து இருக்கோம். வெறும் ஜீரோ சப்ஸ்கிரைபரில் ஆரம்பித்த எங்களுடைய tnpsc kingdom இன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம அச்சீவ் ஆக போகிறோம். இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து ஆக போகிறோம். அதுவும் உங்கள் கைகளில் தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு க்ரோத் வந்து கொடுத்துருக்கீங்க. சார் என்ன சார் டென் தௌசண்ட்கே வந்து இவ்வளோ சொல்கிறீங்கன்னா, ஒரு ஆள் அப்படிங்கிறதே எங்களுக்கு வந்து பெரிய ஒரு விஷயமா தான் வந்து நாங்கள் பார்க்குறோம். சரிங்களா? ஒருத்தர் நம்மளை நம்புகிறாங்க, ஒருத்தர் வந்து நம்மளை நம்பி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம சொல்கிறத கேட்குறாங்க அப்படிங்கிறம்போது அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். இந்த உலகத்தில் நம்மளை முழுசாக நம்புறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களா, ரெண்டு ஆள் இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ பேர், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் நம்ம பேட்சிலே வந்து கிட்டத்தட்ட முன்னாடி ஒரு பேட்ச் போட்டோம், அடுத்து ஒரு பேட்ச் போட்டோம், அதிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸே வந்து அடுத்தடுத்த பேட்சஸில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ சப்போர்ட், இவ்வளோ ஒரு ஆதரவு வந்து நம்மளுக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து எங்கள் மேலே ட்ரஸ்ட் வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ட்ரஸ்ட்டை வந்து நாங்கள் என்றைக்குமே வந்து நாங்கள் ஏமாற்றவும் மாட்டோம். நாங்கள் வந்து என்றைக்குமே வந்து இந்த ட்ரஸ்ட்டை வந்து நாங்கள் உடச்சிட மாட்டோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நூறுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும், நான் அதான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டே வந்து கே சொல்லுவேன். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து கேட்பாங்க, சார் நான் எக்ஸாம் வர எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் கிளாஸஸ் எடுப்பீங்களா, group 4 வரைக்கும் இல்லை, நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் உங்கள் கூட நிற்போம். சரிங்களா? நீங்கள் ஜெயிக்கிற வரைக்கும் உங்கள் கூட நிற்போம். உங்களுக்கு உங்களுக்கு என்ன சூழ்நிலைகள் வந்தாலும், உங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் என்ன இது வந்தாலும், உங்களுக்கு படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார், நான் படிக்கணும் சார், நான் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் போகணும் சார் அப்படிங்கிற முழு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா tnpsc kingdom எந்த சூழ்நிலைகள்லையும் உங்களுக்கான உதவியை, உங்களுக்கான சப்போர்ட்டை வந்து பண்ணும். சரியா? இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா?
நீங்கள் படித்தா போதும், ஓகேவா? நீங்கள் இந்த போஸ்டிங்கை கிளியர் பண்ணால் போதும். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைனாலும், எனக்கு எங்களுக்கு இந்த மாதிரியான கிளாஸஸ் வந்து வேணும், எங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் உங்களுக்கு தேவைனாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான வீடியோஸும் வந்து நம்ம கொண்டு வருவோம். சார் இந்த மாதிரி வந்து புது டாபிக்லாம் வந்து வருது சார், இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து கேட்க, இப்போ அப்படி தான் வந்து நம்ம பாக்ஸ் டாபிக் கொண்டு வந்தோம், ஸ்பெஷல் டாபிக் கொண்டு வந்தோம். ஸோ ஸ்பெஷல் டாபிக்லாம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, சார் இந்த மாதிரி லோக்பால் லோக் ஆயுக்தாலாம் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க சார், ஜஸ்ட்டு சொல்லுவாங்க, கொஷின்ஸ் வரும் வைக்கும்னு சொல்லுவாங்க, அதில் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. அண்ட் அதே மாதிரி தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்ச் போடுறாங்கன்னா ஒன்று இயல் வைஸாக கொண்டு போவாங்க, இல்லை டாபிக் வைஸ் சிலபஸ் வைஸாக கொண்டு போவாங்க. நீங்கள் வந்து இயலும் போடு சிலபஸும் கொடுத்து டபுளாக வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணுறீங்க அப்படிங்கிறம்போது இது வந்து டபுள் பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய நீட். ஏன்னா நம்மளும் வந்து நானும் வந்து ஒரு நாள் உங்கள் இடத்துல இருந்து இன்னைக்கு இங்கே வந்தவங்க தான். சரிங்களா? ஸோ அன் அப்படி புக் எடுத்தவங்க தான் இன்னைக்கு இப்படி புக்கை வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய நீடு என்ன, அந்த இடத்துல ஒரு அஸ்பிரண்ட்டுக்கான தேவை என்ன, ஒரு தேர்வு எழுத போகிறோம், அந்த தேர்வு எழுதுறதுக்கு நம்ம எப்படி தயாராகணும், அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும், அவங்க குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும், அவர் எவ்வளோ ப்ரெஷரில் எவ்வளோ பிரச்சனைகளில் அந்த ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வந்து அந்த தேர்வுக்கு வந்து தயாராகிறாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வந்து கொடுக்கணும். சும்மா ஒரு வீடியோ, சும்மா ஒரு பேட்சை போட்டோம், கிளாஸை கொடுத்துட்டோம், இந்தாங்க படிங்க இந்தா, அது கிடையாதுங்க. ஒரு குழந்தைக்கு நம்ம எப்படி வந்து ஃபீட் பண்ணுவோமோ, அதாவது இப்போ ஒரு குழந்தை இருக்குது, நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்ப்பீங்க, உங்கள் குழந்தை இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு மூணு வயசு ரெண்டு வயசுன்னு வைங்க, சாப்பாடு என்ன பண்ணுவீங்க, ஒரு தட்டில் போட்டு இந்தா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிடுவீங்களா? அப்படி கிடையாது. பார்த்து பார்த்து பக்கத்தில் உட்காந்து சூடாக இருக்கா, ஆறி இருக்கா, நல்லா மெதுவாக இருக்கா அப்படின்னு பார்த்து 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 நீங்கள் ஊட்டுவீங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு அஸ்பிரண்ட்டையுமே வந்து டீல் பண்ணணும். சரிங்களா? அதுதான் உண்மை. என்ன சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அதுதான் உண்மை. ஏன்னா இங்கே வந்து இதை எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு டென்த் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னா, டுவெல்த் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகுறீங்க, டென்த் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகுறீங்கன்னா, நீங்கள் வந்து நல்ல ஒரு க்ரோவான சைல்டு மாதிரி அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஒரு பத்து வயசு இருக்கும், ஒரு ஏழு வயசு இருக்கும், தட்டில் சோத்தை போட்டு சாப்பாடை போட்டு வச்சோம்னா நீங்களே எடுத்து சாப்பிட்ருவீங்க. ஆனால் tnpsc படிக்கக்கூடிய அஸ்பிரன்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய அஸ்பிரன்ஸ் யாருமே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வாழ்றவங்க கிடையாது. ஏன்னா ஒரு டென்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த குடும்பமே சப்போர்ட் பண்ணும். என் பிள்ளை டென்த்து படிக்கிறான், என் பொண்ணு வந்து டென்த்து டுவெல்த்து படிக்கிறா, அதனால் வந்து எந்த விசேஷத்துக்கும் வந்து போகிறது கிடையாது, டிவி கிடையாது, கேபிள் கிடையாது, எதுவும் கிடையாது, எல்லாமே எல்லா ஃபுல் ப்ரொவைடன்ஸும் வந்து வந்துடும்.
சரிங்களா? உங்களை உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே அதுக்காகவே வந்து உங்களை தயார் பண்ணுவாங்க. எல்லாருடைய எண்ணமும் ஒரே மாதிரி அந்த இடத்துல ஒன்று சேரும். ஆனால் tnpsc எக்ஸாமோ சரி, இல்லை யூபிஎஸ்சியோ சரி, இல்லை எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையாக, இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவோட ஒரு ஒருத்தவங்க படிக்கிறதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. ஒன்று வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இல்லை இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக ஏதோ ஒரு சைட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில பேர் தெரிஞ்சு படிப்போம், தெரியாமல் படிப்போம். அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. வீட்டுக்கு தெரியாமல் படிக்கிறவங்களே இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு மனநிலையில வேலைக்கு போயிட்டு வந்து படிப்பாங்க, வீட்டில் குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு படிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு எட்டு மணி நேரம் அவங்களுடைய வேலை தூக்கம்லாம் போயிடுச்சா, மிச்சம் பதினாறு மணி நேரம். அந்த பதினாறு மணி நேரத்தில் பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் அவங்களுக்கு வேலையே இருக்கும். மிச்ச டயங்கிறதே அவங்களுக்கு வந்து தேடணும். அவங்க அந்த வேலை எனக்கு எங்கேயா டயம் கிடைக்குமா அப்படிங்கிறதே வந்து தேடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி உள்ளவங்க தான் வந்து இங்கே நம்மளுக்கு வந்து ப்ரிப்பரேஷனில் இருக்கக்கூடியவங்க. சரிங்களா? இவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து இந்தா இந்தா இதான் சிலபஸ், இந்தா இதான் புக்கு, இந்தா இதை படிச்சுக்க அப்படின்னு கொடுத்தோம்னா இவங்கனால எப்படி ப்ரிப்பேர் பண்ண முடியும்? நம்ம தான் கூட்டிகிட்டு போகணும். சரிங்களா? ஸோ இவங்களை வந்து இவங்களை எப்படின்னா நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும் tnpsc அஸ்பிரன்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இவங்க ஒவ்வொரு இடத்துல சோர் சோர்ந்து நிற்கும் போதும், இவங்க ஒவ்வொரு சுச்சுவேஷனில் இவங்க வந்து அடிபட்டு நிற்கும் போதும், இப்போ குடும்பத்தில் இந்த சூழ்நிலை, திடீர்னு வீட்டில் ப்ராப்ளம் ஆகும், நீ வேலைக்கு போ, இப்படியே உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்க, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து பண்ண முடியுமா, உனக்கு வந்து இவ்வளோ வயசாயிருச்சு, குழந்தை ஆயிருச்சு, கல்யாணம் பண்ணிட்டா, இப்போ போய் புக் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட மன உளைச்சல்கள் வந்து வரும். சரிங்களா? ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய tnpsc kingdom உங்களுக்கு துணையாக வந்து நிற்கும். சரிங்களா? ஸோ அதனால தான் நம்ம ஒவ்வொரு கிளாஸஸ்லேயும் உங்களை மோட்டிவேட் பண்ணுறோம், ஒவ்வொரு வீடியோலையும் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுறோம். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு வந்து உங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறது எதுக்காகனா, நீங்கள் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த உலகம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உலகம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட், நீங்கள் அதை விட்டுறணும் அப்படிங்கிறத தான் எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கும். சரிங்களா? ரெண்டு விதமான என்விரான்மெண்ட் வந்து இருக்குது. ஒன்று பாசிட்டிவ், ஒன்று நெகட்டிவ். இந்த பாசிட்டிவ் என்விரான்மெண்ட் என்விரான்மெண்ட் வந்து உங்களுக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, உன்னால் முடியும், நீ பண்ணு, நீ ஜெயிச்சிருவ, நீ உன்னால் வர முடியும், உன்கிட்ட அந்த திறமை இருக்குது, அது உனக்கே தெரில அப்படி சொல்லும். இன்னொரு ஒரு என்விரான்மெண்ட் வந்து இருக்குது. அது எப்படின்னா நெகட்டிவ் என்விரான்மெண்ட். அது என்ன அது என்ன யோசிக்கும்னா, அதுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் தோத்துக்கிட்டே இருக்கணும். அந்த நெகட்டிவ் என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய வேலை. சரிங்களா? அதனால் இதில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் இங்கே கிடையாது. சரிங்களா? tnpsc, யூபிஎஸ்சி எதுனாலும் காம்படிட்டிவ் எக்ஸாம்குள்ள நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த என்விரான்மெண்ட்டை உங்களால் தேர்ந்தெடுக்கவே முடியாது. சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பாசிட்டிவான என்விரான்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் கிடைக்குதா? இப்போ பாசிட்டிவாக நாங்கள் வந்து சொல்கிறோம், இப்போ நானே சொல்கிறேன் உங்களால் முடியுங்க, கண்டிப்பாக பண்ணுங்க, உங்களால் முடியுங்கன்னு சொல்கிறேன். அப்போ இந்த பாசிட்டிவை நல்லா எடுத்துக்கோங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க, உள்ளே எடுத்துக்கோங்க. முடியும், நம்மளால முடியும், நம்ம நினச்சா முடியும், நம்ம அடிக்கிறோம், அந்த மாதிரி நீங்கள் உள்ளே எடுத்துக்கோங்க. இதுவே நெகட்டிவ் சைட்லேருந்து வந்து வருது, உன்னால் முடியாது, இதெல்லாம் நடக்கிற காரியமா, இவ்வளோ வயசாயிருச்சு, ஏஜ் பார் ஆயிரும், இனிமே வந்து ஞாபகம் இருக்குமா, வராது, நீ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க, நீ வேலைக்கு போயிட்டு வர, ஏற்கனவே வேலை இருக்குது, குடும்ப கஷ்டம் இருக்குது, இப்படிலாம் வந்து நெகட்டிவாக வருது பார்த்தீங்களா? இந்த நெகட்டிவாக வர்றது எதையுமே எடுத்துக்காதீங்க. இதை ஜி இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்ளே வரும்போது இதை ஜீரோ ஆக்குங்க, மைனஸ் ஆக்குங்க. இதை உள்ளே எடுத்து யோசிக்காதீங்க. சரிங்களா? முடியாதுன்னு சொல்கிறத யோசிக்கவே யோசிக்காதீங்க. அந்த வார்த்தையை வந்து நீங்கள் உள்வாங்கிக்கிறாதீங்க. எங்கெல்லாம் நீங்கள் வந்து முடியும் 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 பாசிட்டிவான வேர்ட்ஸ் எங்கெல்லாம் கேட்குறீங்களோ அதை திரும்ப திரும்ப கேளுங்க. அதை திரும்ப திரும்ப உங்கள் மனசில் ஓட்டுங்க. புரியுதா? அதை மட்டும் நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நெகட்டிவான வேர்ட்ஸை தயவு செஞ்சு கவனிக்கவே கவனிக்காதீங்க. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. ஓகேவா? ஸோ அதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜேர்னி கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய இலக்கால அடைவீங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லேயே வந்து கிளியர் பண்ணுவீங்க. ஸோ இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், யார் என்ன சொன்னாலும் செவிட்டு தவளை மாதிரி உங்கள் உங்கள் பாதை, உங்களுடைய இலக்கு, உங்களுடைய கோலை பார்த்து நீங்கள் நகர்ந்து போய்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த விதமான தப்பும் பண்ணலை, நீங்கள் திருடலை, கொள்ளையடிக்கலை, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படலை, அடுத்தவங்க மனசை புண்படுத்தலை. நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி, உங்களுடைய வாழ்க்கையை நோக்கி உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமும் வந்து தவறே கிடையாது. ஸோ அதை மூலம் வந்து மனசில் புரிய வச்சுக்கோங்க. நம்ம இப்படி பண்ணுறோமே, இப்படி ஆகுதே, நம்மளால குடும்பத்துக்கு கஷ்டமாகுதே, அப்படி கிடையாது. அந்த கஷ்டத்தை போக்கணும் தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. சரிங்களா? கஷ்டம்தான், கஷ்டப்பட்டாதானே நம்ம மேலே வர முடியும். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது இல்லையா? ஸோ அதனால் கஷ்டப்படுங்க, இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி வந்து கிடைக்கும். சரியாப்பா? சரி, ஓகே, ஆல் the best. நல்லபடியாக படிங்க. Thank you. நம்ம மீண்டும் வந்து நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.